Hi friends, welcome to Thangam village samayal. நம்ம இன்னைக்கு செய்ய போகிறது பீர்க்கங்காய் பொரியல். முட்டை வச்சு எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அடுப்பு அடிச்சு விட்டுக்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கோம். பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் இன்னைக்கு தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதோட கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரியுது. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வதக்கி விடுவோம். வெங்காயம் ஒரு பாதி அளவு வதங்கட்டும். இப்போ வெங்காயம் ஒரு பாதி அளவுக்கு வதங்கிருச்சு. நான் இன்னைக்கு ரெண்டு பீர்க்கங்காய் வாங்கி தோலை சீவி வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். பீர்க்கங்காய் வந்து உள்ள விதை இருக்குது அப்படின்னா அந்த விதையை நம்ம வந்து நீக்கிடணும். விதை இல்லை, அந்த ஸ்பாஞ்ச் மாதிரி மட்டும் இருக்கு அப்படின்னா அதோடய கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கோம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். பீர்க்கங்காவுக்கு வந்து தண்ணி நம்ம ஊற்றக்கூடாது, தண்ணி வந்து அதிலே இருக்கும். பீர்க்கங்காவே தண்ணி சத்து உள்ளதுதான், அதனால தண்ணி நம்ம வந்து தெளிக்க வேண்டாம். பீர்க்கங்காய் கட் பண்ணும் போதே ஒரு பீஸை லைட்டாக டேஸ்ட் பார்த்துக்கோங்க. கசக்குது அப்படின்னா அதை நம்ம வந்து பொரிக்கக்கூடாது, டேஸ்ட் நல்லா இருக்காது. அது ஃபுல்லாக கசப்பு தன்மை பாகற்காய் மாதிரி இருக்கும். அதனால கசக்குதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தீயை கொஞ்சம் சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஒரு மூடி போட்டு மூடி வைப்போம். பீர்க்கங்காயில் உள்ள தண்ணியே நல்லா இறங்கி காய் வேகட்டும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிட்டு பீர்க்கங்காய் ஓரளவு வதங்கியிருக்கும். நம்ம எடுத்து பார்க்கலாம். பார்க்கும்போதே தெரியுது பீர்க்கங்காயில இருந்து அங்கங்கே தண்ணி விட்டு நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. அந்த தண்ணி ஃபுல்லாக இல்லாமல் வத்துற அளவுக்கு கொஞ்சம் வதங்குவோம் வதக்குவோம். அப்படியே தீயை சிம்மில் வச்சு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த வெயில் காலத்துக்கு வந்து பீர்க்கங்காய், சொரக்காய் இந்த மாதிரி தண்ணி சத்து உள்ள காய்கறிகள் கொஞ்சம் அதிகம் சேர்த்துக்கிடுவோம். ஏன்னா வெயில் வந்து அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி தண்ணி சத்து உள்ள காய்கறிகள் சாப்பிடும் போது நம்ம உடம்புக்கு கொஞ்சம் குளிர்ச்சி கிடைக்கும். பீர்க்கங்காயில் வந்து நார் சத்தும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால பீர்க்கங்காய் கிடைச்சா வாங்கி செஞ்சு சாப்பிடலாம்.
இப்போ ஓரளவு கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ இதுக்கு கொஞ்சம் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறோம். ஒரு ஒரு சின்ன ஸ்பூன் டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு, மல்லித்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இப்போ நல்லா கிளறி விடுவோம். இப்போ நல்லா கிளறியாச்சு. ஒரு த மூடி வைப்போம். மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும், அந்த மசாலாவோட வாசனை போட்டோம். இப்போ மசாலாவோட வாசனைலாம் போயிருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிட்டு நல்லா வதங்கிருச்சு. பார்க்கும்போதே தெரியுது பீர்க்கங்காய் வந்து நல்லா சுருள வதங்கிருச்சு அப்படின்னு. இப்போ நான் இதுக்கு வந்து ரெண்டு முட்டை உடச்சி விட போறேன். முட்டை உடச்சி ஊற்றி நல்லா கிளறிட்டோம் அப்படின்னா பீர்க்கங்காய் பொரியல் ரெடி. அவ்வளோதான். இப்போ நல்லா கிளறி விட்டுருவோம். பீர்க்கங்காய் பொரியல் ரெடி ஆயிரும். இது வந்து சாதத்துக்கு, ரசம், சாம்பார், பூண்டு குழம்பு, சப்பாத்தி, பூரி அதுக்குமே சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இப்போ பீர்க்கங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. Thangam village Samayalai மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். பாய்.